அப்ப தள்ளிக்கிங்க. Right, okay, right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனால் அவர்களது வெள்ளையன் நினைவாக ராஜா காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள். இந்த வீரர்களுக்கு தனி சிறப்பு. இந்த வீரர்கள் அனைவரும் ஒரே ஒரு ஆட்டக்காரர்கள் என்பதை கபடியிலும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலும் இந்த வீரர்கள் ஒரே ஒரு ஆட்டக்காரர்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கரிஞ்சி வளைய பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா
இந்த மாடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவர் மற்றும் ஸ்ரீ நாச்சியம்மாள் கோவில் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்ட மருதிப்பட்டி மருதன் மீனாள் அவர்களது வெள்ளையன் நினைவாக ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படி பொருத்திய திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். கன்றமாணிக்க நாட்டை சேர்ந்த கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சேர்ந்த இன்று பிறந்த நாள் காணும் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் அழகர் பரமேஸ்வரி குடும்பத்தார் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்றைய தினம் பிறந்த நாள் காணும் பிறந்த நாள் பாயை அண்ணன் அழகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கரிச்சி வளைய பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செறி விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனால் அவர்களது வெள்ளையன் நினைவாக ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
ஆலா இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டினை காலையிலிருந்து மாலை வரை மிக சிறப்பாக வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் பாசத்திற்குரிய வர்ணனையாளர் வடமாட்டு புகழ் வர்ணனையாளர் அருமை அண்ணன் பொன்னமராவதியை சேர்ந்த சந்தோஷ் அவர்களுக்கு எங்களுடைய தளக்காவூர் அழகர் பரமேஸ்வரி குடும்பத்தின் சார்பாக முன்னூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்த அன்பு சகோதரர் பிறந்த நாள் பாய் அழகர் அவர்களுக்கு வனநாள்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்க நாடு கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருதன் மீனால் அவர்களது வெள்ளையன் நினைவாக ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளிகருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, நாட்டின வீரிய கொண்ட நாட்டின காளையா, இல்லை தமிழ் மாறம் மாறாத தமிழினம் மாறாத தமிழ்நாட்டு வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வீரர்களுக்கு தனி சிறப்பு. இந்த வீரர்கள், இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் ஒரு ஊரு கபடி ஆட்டக்காரர்கள், ஒரு ஊரு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய வடமாடு குழுவினர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கருஞ்சி வளைய பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக உருவாட்டி நாடு கொங்கந்திடல் கருப்பசாமி தேவர் உருவாட்டியார் கே ஆர் பிரதர்ஸ் குட்டி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமாகாணம் பிரமிமா ஸ்டாலின் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளக்காவூர் அழகர் பரமேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாப்பா போட்டினா போட்டி, இது இல்லையா போட்டி, எங்க பாப்பா பாத்ரூம் பாத்ரூம்.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செறி விழாவினை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் ஆதி திராவிட கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் அவர்களது வெள்ளையன் நினைவாக ராஜா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உஞ்சனை ஸ்ரீ சோடை கருப்பர் ஸ்ரீ காளியம்மாள் பூசாரி அழகு பங்காளிகள் சார்பாக நூத்தி ஒன்று, கருகுடி ஆட்டோ உரிமையாளர் விருமாண்டி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியா, சிவகங்கை மாவட்டம் கருஞ்சி வளையப்பட்டியா? கருஞ்சி கருஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளிகருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரகாஷ் அழகுபாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று, மருதிப்பட்டி ஆண்டிச்சாமி ரமேஷ் மருகாஸ் மானகிரி மருது கார் டாக்ஸி மானகிரி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஆறாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அப்ப உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க. அப்ப மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. உங்களுக்கு வார்னிங், முதல் வார்னிங். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதி பட்டியா, இல்லை சிவகங்கை மாவட்டம் கருஞ்சி வளைய பட்டியா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் அவர்களது வெள்ளைய நினைவாக ராஜா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சேர்ந்த வைரவன் சார்பாக இருநூத்தி ஒன்று மற்றும் தளக்காவூர் கிராம தலைவர் அருமை மாமா தமிழ்மாறன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கே காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றி. அப்ப மாட்டுக்கார ஓரமா உட்காருங்க, அப்ப ஓரமா உட்காருங்க, கையில வச்சுட்டு ஓரமா உட்காருங்க. சிவகங்கை மாவட்டம் மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கருஞ்சி வளைய பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் அவர்களது வெள்ளையின் நினைவாக ராஜா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா? போட்டினா அதுலையா போட்டி எங்க பாத்துருவோம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க. அப்ப வாழ ஒரு ஆளு தம்பி, வாழ ஒரு ஆளு தம்பி, வாழ ஒரு ஆளு தான் முடிக்கணும். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு மருதிப்பட்டி ஆண்டிசாமி ரமேஷ் மாருதி தர்சன் மானகிரி சார்பாக ஐநூத்தி ஒரு ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.